இப்போ வந்து மாமிசம் என்பது நமது உணவு கிடையாது. நாம் வந்து மனிதர்கள் வந்து தாவர உண்ணிகள், மாமிச உண்ணிகள் கிடையாது. அதுக்கு நம்முடைய உணவை நம்ம அரைச்சி தான் சாப்பிடுவோம். கடித்து மென்று அரைச்சி அதுக்கப்புறம் கூழாக்கி தான் விழுங்குவோம். ஆனால் வந்து இந்த மாமிச உண்ணிகள் இருக்குல்ல, மிருகங்கள், சிங்கம், புலி, கரடி, நாய்கள்லாம் வந்து அது மாமிசத்தை எப்படி கடித்து துண்டு துண்டாக நறுக்கி அப்படியே விழுங்கிடும், அரைக்காது. அதன் தாடைகள் பக்கவாட்டில் அசையாது. பக்கவாட்டில் அசைஞ்சாதான் அரைக்க முடியும். கடவா பற்கள் வேணும். தட்டையான கடவா பற்கள் இருந்தால் தான் உணவை அரைக்க முடியும். அப்படிப்பட்ட பற்கள் அந்த சிங்கம், புலி, சிறுத்தைகள், நாய்களுக்கெல்லாம் கிடையாது. அப்போ இதிலிருந்தே தெரியுது நாம் தாவர உண்ணி, அவர்கள் வந்து மாமிச உண்ணி. அப்போ நாம் வந்து இன்றைக்கி மாமிசத்தை சாப்பிட்டுட்ருக்கோம், முட்டையை சாப்பிட்டுட்ருக்கோம். பால் என்பது திரவ மாமிசம், மீன் சாப்பிட்றோம். அப்படின்னா என்னன்னா அதெல்லாம் நமது உணவு கிடையாது, நாய்களோட உணவு அது. சிங்கத்தோட உணவு, புலியோட உணவு, கரடியோட உணவு. மீன், மீன், இறைச்சி இதெல்லாம் வந்து புலி, சிங்கம், நாய்களோட உணவு அது, புலியோட உணவு அது. அப்போ நாம் எதை சாப்பிட்றோம் அப்படின்னா, நாம் மாமிசம், மனிதர்கள் வந்து மாமிசம் சாப்பிட்றாங்கன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க புலிகளோட உணவுகளை சாப்பிட்றாங்க, சிங்கத்தோட உணவை சாப்பிட்றாங்க, நாய்களோட உணவுகளை மனிதர்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நாய்களும் மாமிச உண்ணி தான். அப்போ நாய்கள் சாப்பிடக்கூடிய உணவை தான் மனிதர்கள் சாப்பிட்றாங்க. எது? மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய். தயிர், மோர் எல்லாமே வந்து திரவ மாமிசம். பால் என்பது திரவ மாமிசம். அந்த திரவ மாமிசத்துலேருந்து தான் உங்களுக்கு தயிர், மோர், வெண்ணெய், நெய் எல்லாமே கிடைக்குது. அப்போ அதுவும் மாமிசத்தின் ஒரு வகை தான். அப்படி இருக்கும்போது அப்போது மாமிசம் என்பது யாருடைய உணவு? நாய்களின் உணவு. நாய் என்பது எது? மிருகம். அப்போ அது மிருகத்தின் உணவு, மாமிச உண்ணி. அதெல்லாம் நாயெல்லாம் மாமிச உண்ணி. அப்போ நாம் மாமிசம் சாப்பிட்டா அதன் பொருள் என்ன? நாய்கள் சாப்பிட வேண்டிய உணவுகளை நாம் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். மனிதர்கள் சாப்பிடுகிறார்கள். நாய்கள் சாப்பிட வேண்டிய அந்த மாமிசத்தை மனிதர்கள் சாப்பிடுகிறார்கள். புலி சாப்பிட வேண்டிய அந்த மாமிசத்தை மனிதர்கள் சாப்பிடுகிறார்கள். சிங்கங்கள், புலிகள், ஓநாய்கள், கழுதை புலிகள், இதெல்லாம் கழுதை புலி, பாம்பு, முதலை, இதெல்லாம் சாப்பிட வேண்டிய உணவை மனிதர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சுருக்கமாக இந்த வீடியோவில் சொல்ல வந்து, நாய்கள் சாப்பிடக்கூடிய உணவு இதெல்லாம். மாமிசம் என்பது நாய்களின் உணவு. நாய்களின் உணவை போய் மனிதர்கள் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்முடைய தகுதி குறைஞ்சுதா இல்லையா? நாய்களின் லெவலுக்கு நம்ம இறங்கி போயிடுறோம். நம்ம தகுதி குறைஞ்சி போச்சு. நாய்களோட லெவலுக்கு நம்ம இறங்கிடுறோம் அந்த அளவுக்கு. அப்போ நாய்களுக்கு நமக்கு வித்தியாசமே இல்லை. அது என்ன சாப்பிடுமோ அதை தான் நாம் சாப்பிட்றோம். அது என்ன சாப்பிடுவோம்? மாமிசத்தை சாப்பிடுவோம். அப்போ நாமளும் மாமிசத்தை தான் சாப்பிடுவோம். அப்போ நாய்க்கு நமக்கு வித்தியாசமே இல்லை. அப்போ நமக்கு வித்தியாசம் வேணும்னா நமக்கு என்ன உணவோ அதை தான் நாம் சாப்பிடணும். நமக்கு என்ன உணவு? காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்பு வகைகள், கடலைகள், காளான். அப்போ இந்த உணவு தான், இதுதான் மனித உணவுனா இதை மட்டும் சாப்பிடும்போது தான் நமக்கும் நாய்களுக்கும் உள்ள அந்த வேறுபாடே நமக்கு அப்போ தான் தெரியும். நாய்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம்? நாய்களை நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாய்கள் என்னவோ உங்களுக்கு ஒரு செல்லப்பிராணி மாதிரியும் அதை ரொம்ப கொஞ்சிக்கிட்டு அதுக்கு மாமிசம் அது இதுன்னு போடுறீங்க.
காரணம் என்னென்னா, நீங்களும் மாமிசம் சாப்பிட்றீங்க, அதுவும் மாமிசம் சாப்பிடுது. நீங்கள் சாப்பிட்ற எல்லாத்தையும் அது சாப்பிடுது. அதனால நீங்கள் நாய்களை ரொம்ப நண்பர் போல் பார்க்குறீங்க, செல்லம், உங்களுடைய செல்லமாக பார்க்குறீங்க, உங்களுடைய நண்பர் மாதிரி மடியில் வச்சு கொஞ்சுக்கிறீங்க. நீங்கள் ஒருவேளை நீங்கள் வந்து மாமிசமே சாப்பிடல, மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் சாப்பிடவே இல்லை அப்படின்னா, வெறும் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகளை தான் சாப்பிட்றீங்க, தேன் கூட சாப்பிட்றதில்ல அப்படின்னா, அப்போ நீங்கள் அப்படி சாப்பிடுகிற ஒருவர் நாய்களை எப்படி பார்ப்பார்? ஒரு அந்நிய உயிரினமாக தான் பார்ப்பார். ஒரு செல்லப்பிராணியாக பார்க்கவே வராது. ஏன்னா